அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னா, அதாவது இந்த ஜனவரி மாதம் முடிவதற்குள் துலாம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்து என்ன, அதிலிருந்து தப்பிப்பதற்கான வழி என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான கிரக நிலை, கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, அதனை பொறுத்து உங்களுக்கு இந்த ஜனவரி மாதமானது எப்படிப்பட்ட மாதமாக இருக்கும் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எனவே துலாம் ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கிரக நிலைகளை பொறுத்தவரை ஆண்டு தொடக்கத்தில் சகோதரஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், புதன் ஆகிய கிரகங்கள் சஞ்சாரிக்கின்றனர். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சுக்கிரன், சனி, அஷ்டமஸ்தானத்தில் குரு, தொழில் கர்மஸ்தானத்தில் செவ்வாய், போகஸ்தானத்தில் கேது என்று கிரகங்கள் பயணம் செய்கின்றன. மே 4 நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மூலம் அவருடைய பார்வையும் உங்கள் ராசி மீது விழ இருக்கிறது. சித்திரை பாதம் 3, 4, சுவாதி, விசாகம் பாதம் 1, 2, 3 ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் துலாம் ராசி. கிரக நிலையை பொறுத்தவரை தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன், சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு வக்ர நிலையிலும், தொழில் ஸ்தானத்தில் சந்திரன், செவ்வாய் வக்ர நிலையிலும், அயனசயன போகஸ்தானத்தில் கேது என்று கிரக நிலைகள் இருக்கிறது. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை 14/1/2025 அன்று தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்த சூரியன் சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 18/1/2025 அன்று தொழில் ஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். 21/2025 அன்று பஞ்சமஸ்தானத்தில் இருந்த சுக்கிர பகவான் ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு மூன்றாவது வீட்டில் இந்த வருடம் பிறந்திருக்கின்றது. துணிச்சலான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். புதியவர்களும் அறிமுகம் ஆவார்கள். இந்த புத்தாண்டில் வரவேண்டிய பணமெல்லாம் கைக்கு வரும். வருங்காலத்திற்காக சேமிக்க தொடங்குவீர்கள். சில விஷயங்களில் வெகு நாட்களாக வழக்குகள் இழுபறியாக கொண்டே இருந்தனவே இனி அந்த நிலை மாறும். வழக்குகளும் சாதகமாக முடியும். வருடம் பிறக்கும் பொழுது செவ்வாய் 10ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் புது பொறுப்பும் பதவியும் தேடி வரும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். அரசாங்க அதிகாரிகளின் நட்புறவு கிடைக்கும். ஒரு சொத்தை விற்றுவிட்டு பழைய சிக்கலை தீர்ப்பீர்கள். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். புதிதாக வீடு, வாகனம் வாங்குவீர்கள். சகோதர சகோதரிகள் ஒத்தாசையாக இருப்பார்கள். வாழ்க்கை துணைவர் வழி உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கான மதிப்பும் அந்தஸ்தும் உயரும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். தாய் வழியிலும் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். உங்களை அழுத்திக் கொண்டிருந்த தாழ்வு மனப்பான்மையும் விலகும்.
இந்த ஆண்டு சனி 5இல் நிற்கும் நிலையில் ஒரு சில தருணங்களில் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். பிள்ளைகளின் உயர்கல்வி, உத்தியோகம், திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் தாமதமாகலாம். அவர்கள் போக்கிலேயே அவர்களை விட்டு பிடிப்பது நல்லது. கர்ப்பிணி பெண்கள் மருத்துவரின் ஆலோசனையின்றி எந்த மருந்துகளையும் உட்கொள்ள வேண்டாம். அதிகம் சுமையுள்ள பொருட்களையும் தூக்க வேண்டாம். பூர்வீக சொத்து பிரச்சனையில் வேகம் கூடாது. பொறுமையுடன் காத்திருந்தால் நல்லது நடக்கும். அதே போலவே பால்ய நண்பர்கள் ஒரு சிலருடன் மனத்தாங்கல் வரலாம். பேச்சில் கடுமை காட்ட வேண்டாம். ஆண்டின் தொடக்கம் முதல் 2025 5/4 வரை உங்கள் ராசிக்கு 12இல் கேது தொடர்வதால் நீண்ட நாட்களாக போக நினைத்த குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்தினருடன் சென்று நேர்த்திக்கடனை செலுத்துவீர்கள். சில நாட்களில் தூக்கம் குறையும். ஏப்ரல் 25 வரையிலும் ராகு 6ஆம் வீட்டில் நிற்பதால் மறைமுக எதிரிகளால் ஆதாயம் அடைவீர்கள். சொந்த பந்தங்கள் மதிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். பொது விழாக்கள், சுப நிகழ்ச்சிகளில் முதல் மரியாதை கிடைக்கும். 26/4/2025 முதல் வருடம் முடியும் வரை கேது லாப வீட்டில் அமர்வதால் செல்வாக்கு கூடும். கௌரவ பதவிகள் தேடி வரும். ஷேர் மூலம் பணம் வரும். ஏப்ரல் 26 முதல் ராகு 5ஆம் வீட்டில் நிற்பதால் பிள்ளைகளால் அலைச்சல், செலவுகள் இருக்கலாம். மகளின் திருமணத்திற்காக வெளியில் கடன் வாங்க வேண்டி வரும். மகனின் நட்பு வட்டத்தை கண்காணிப்பது நல்லது. பூர்வீக சொத்து பிரச்சினை வெடிக்கலாம். புது சொத்து வாங்கும் பொழுது கவனம் தேவை. இந்த ஆண்டு பிறப்பு முதல் 10/5/2025 வரை குரு பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டில் நிற்பதால் வீண் அலைக்கழிப்புகள் அதிகரிக்கலாம். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வழக்கில் தீர்ப்பு தாமதமாகும். மனதில் இனம் புரியாத கவலைகள் வந்து போகலாம். தன்னம்பிக்கை குறையும். திடீர் பயணங்கள், செலவுகளால் திணறுவீர்கள். தங்க நகைகளை இரவல் வாங்கவோ தரவோ வேண்டாம். மே 11 முதல் வருடம் முடியும் வரை குரு உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டிலேயே அமர்வதால் ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். குடும்பத்திலும் மகிழ்ச்சி இருக்கிறது. விஐபிகள் வீட்டு விசேஷங்களில் கலந்து கொள்ளும் அளவிற்கு அவர்களுடன் நெருக்கமாவீர்கள். திருமணம், சீமந்தம், கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீட்டில் கூடுதலாக ஒரு தளம் அல்லது அறை வாங்கும் முயற்சிகளும் பலிதமாகும். தந்தையுடனான மோதல் விலகும். அவருக்கு இருந்த நோயும் விலகும். வியாபாரிகளுக்கு உங்களின் மாறுபட்ட அணுகுமுறையால் லாபம் ஈட்டுவீர்கள். திடீர் லாபம், பெரிய நிறுவனங்களுடன் புது ஒப்பந்தங்களும் கைகூடி வரும். மருந்து, உணவு, ரியல் எஸ்டேட் வகைகளால் லாபம் இருக்கிறது. கூட்டுத் தொழிலில் பங்குதாரர்கள் புரிந்து கொள்ளாமல் அவ்வப்பொழுது பிரச்சனை செய்தவர்கள் இனி பணிந்து போவார்கள்.
உத்தியோகஸ்தர்களுக்கு பணிகளை முடிப்பதில் இருந்த தேக்க நிலை மாறும். மேலதிகாரிகள் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வருட தொடக்கத்திலேயே பதவி, சம்பள உயர்வு, புதிய வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டு தொடர்புள்ள நிறுவனங்களில் இருந்து உங்களுக்கு அழைப்புகள் வரும். கணினி துறையினர் உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். வேலை சுமை அதிகரிக்கவே செய்யும். விலை உயர்ந்த பொருட்களை இரவல் கொடுப்பதோ வாங்குவதோ கூடாது. மூன்றாம் நபர் பிரச்சனைகளில் தலையிடாமல் இருப்பதும் நல்லது. புதிய முயற்சிகள், பொருள் வரவு, புதிய வேலைக்கான முயற்சி போன்றவற்றில் தொடக்கத்தில் சிறிய தடைகள் தென்பட்டாலும் முடிவு வெற்றியாகவே அமையும். 18/5/2025 வரை வருடம் முடியும் வரை கேது பகவான் லாப வீட்டில் அமர்வதால் உங்களுக்கான செல்வாக்கு அதிகரிக்கும். கௌரவ பதவிகள் தேடி வரும். ஷேர் மூலம் பணம் வரும். ஆனால் ராகு ஐந்தாம் வீட்டில் நிற்பதால் பிள்ளைகளால் அலைச்சல், செலவுகள் இருக்கும். அவர்களின் படிப்பு விஷயமாக முக்கிய பிரமுகர்களை சந்திக்க வேண்டி இருக்கலாம். மகளின் திருமணத்திற்காக வெளியில் கடன் வாங்க வேண்டி வரும். மகனின் நட்பு வட்டத்தை கண்காணிப்பதும் நல்லது. பூர்வீக சொத்து பிரச்சனை தொடர்பாக உடன் பிறந்தவர்களை கலந்தாலோசிக்க வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் பயணங்களை தவிர்ப்பதும் நல்லது. இந்த ஆண்டு பிறப்பு முதல் 13/5/2025 வரை குரு உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டில் நிற்பதால் வீண் அலைக்கலப்புகள் அதிகரிக்கலாம். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வழக்கில் தீர்ப்பு தாமதமாக வரும். மனதில் இனம் புரியாத கவலைகள் வந்து போகும். தன்னம்பிக்கை குறையும். திடீர் பயணங்கள், செலவுகளால் திணறுவீர்கள். தங்க நகைகளை இரவல் வாங்கவோ தரவோ வேண்டாம். 14/5/2025 முதல் வருடம் முடியும் வரை குரு உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டிலேயே அமர்வதால் ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கிறது. முக்கிய பிரமுகர்களின் வீட்டு விசேஷங்களில் கலந்து கொள்ளும் அளவிற்கு நெருக்கமாவீர்கள். திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டும். வீட்டில் கூடுதலாக ஒரு தளம் அல்லது அறை அமைக்கும் முயற்சிகள் பலிதமாகும். இந்த ஆண்டு தொடக்கத்தில் சனி பகவான் 5ஆம் வீட்டில் தொடர்வதால் பிள்ளைகள் உங்களை புரிந்து கொள்ளாமல் பேசுவார்கள். உயர்கல்வி, உத்தியோகத்தின் பொருட்டு பிள்ளைகள் உங்களை பிரிய நேரிடலாம். சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து நீங்கும். 29/3/2025 முதல் சனி பகவான் 6ஆம் வீட்டில் சென்று அமர்வதால் இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத பணவரவு, திடீர் யோகம், சமூகத்தில் பெரிய அந்தஸ்தில் இருப்பவர்களுடன் நட்பு, வாகன அமைப்பு போன்ற சுப பலன்கள் உண்டாகும். பணிகளை முடிப்பதில் இருந்த தேக்க நிலை மாறும். மேலதிகாரிகளை உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்கலாம். வருட தொடக்கத்திலேயே பதவி உயர்வு, சம்பள உயர்வு, புதிய வாய்ப்புகளையும் எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டு தொடர்புள்ள நிறுவனங்களிலிருந்து உங்களுக்கு அழைப்பு வரும். கணினித்துறையினர் உற்சாகமாக காணப்படுவீர்கள். அடுத்ததாக பாதம் 3, 4 சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவலாக வரும். விருப்பங்கள் கைகூடும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கான மரியாதையும் அந்தஸ்தும் உயரும். மற்றவர்களிடம் பேசும் பொழுது கோபத்தை குறைத்து பேசுவது நல்லது.
பணவரத்து இருக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் நடக்க சிறிது கால தாமதமாகலாம். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணப்படும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான நிலை காணப்படும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவார்கள். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். அடுத்ததாக சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி இருக்கிறது. உங்கள் சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்வது மனதிற்கு இதமளிக்கும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடி வரலாம். நிதானமாக பேசுவது நன்மையை கொடுக்கும். பணவரத்து திருப்தி தரும். எதிர்பார்த்த தகவல்கள் வரும். அக்கம் பக்கத்தினருடன் கவனமாக பழகுவது நல்லது. மேலும் பரிகாரமாக வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.